இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னை chrompet பகுதியில் அமைந்துள்ள திருநீர்மலை பெருமாள் கோயில் பற்றி தான். இந்த கோயிலில் பெருமாள் 4 கோலங்களில் காட்சியளிச்சிருக்காரு. நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான். கோவிலில் பார்க்கிங்க்கு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. கார் பார்க்கிங்க்கு 20 ருபீஸ் அண்ட் பைக் பார்க்கிங்க்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மலைக்கு கீழே இருக்க கோயிலில் நீர்வண்ண பெருமாள் நின்றான் கோலத்தில் காட்சியளிச்சிருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோவில் மலைக்கு கீழே இருக்க கோயிலை தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது வழியாக தான் மலைக்கு மேலே போக முடியும். நீர்வண்ண பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி பக்கத்தில் ஒரு சின்ன மண்டபம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஹைகிரிவர் இருப்பார். அவரை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த கோவிலில் ராமானுஜர் மாதிரி ஒரு முனிவர் இருக்கார். அவருக்கு முன்னாடி தான் ஹைகிரிவர் சிலை இருக்கும். இப்போ நம்ம பார்க்கறது மலைக்கு கீழே இருக்க நீர்வண்ண பெருமாள் கோயில் தான். கோவில் உள்ளே வந்த உடனே லெஃப்ட் சைடில் அனுமார் சிலை இருக்கும். இந்த மண்டபத்தில் ராமர் சந்நிதி மற்றும் அம்மன் சந்நிதி அமைஞ்சிருக்கு. இப்போ பார்க்குற மண்டபத்தில் தான் நீர்வண்ண பெருமாள் காட்சியளிப்பார். இப்போ நம்ம பார்க்கறது உற்சவர். இப்போ நீர்வண்ணரை பார்க்கலாம்.
திருப்பதி மாதிரி நின்றா சொல்லி கிடந்தா ரங்கநாத இருந்தா நரசிம்மர் நடந்தா உலகளந்த பெருமாள் ஸ்ரீரங்கம் திருவாலி திருக்கோயிலூர் திருப்பதி.
இந்த கோவிலில் neervannar திருப்பதியில் இருக்க பெருமாள் மாதிரி நின்ற கோலத்தில் காட்சியளிச்சிருக்காரு. இப்போ நம்ம பார்க்கறது ராமர் சந்நிதி. இப்போ நம்ம பார்க்கறது தாயார் சந்நிதி. இப்போ நம்ம பார்க்கறது கோயிலோட மினியேச்சர். மலைக்கு கீழே இருக்க கோயில், அந்த படிக்கட்டுகள், மலைக்கு மேலே இருக்க கோயில் எல்லாமே அழகாக காமிச்சிருக்காங்க. தேரும் பார்க்க முடியுது. இப்போ எல்லா சந்நிதியும் தரிசனம் பார்த்துட்டு கொடிமரத்துக்கிட்ட வந்தாச்சு. சாமிக்கு நெய்வேத்தியம் வச்ச பிரசாதமும் கிடச்சிது. புளி சாதமும் கருப்பு கல்லையும். நாங்கள் இந்த கோயிலுக்கு சண்டே ஈவினிங் 4:30 போல் வந்தோம். எல்லா சந்நிதியிலையும் நல்லபடியாக தரிசனம் பார்க்க முடிஞ்சுது. நீங்களும் இந்த வீடியோ மூலமாக கோயிலை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு பழமையான கோயில், 108 திவ்ய தேசங்களில் ஒன்று என்று கூறப்படுகிறது. என்னோட நெக்ஸ்ட் பதிவில் மலைக்கு மேலே இருக்க கோயிலை பற்றி போடுற, மறக்காமல் பாருங்கள். இதே மாதிரி பல புண்ணிய தலங்கள் பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.